சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஆன்மீக தகவல் பரிகாரம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆடி மாதங்க. அதாவது ஆடி மாதம் அப்படின்னாலே வந்து நிறைய பக்கம் தள்ளுபடியெல்லாம் பயங்கரமாக போட்டுருவாங்க. நம்ம பல பொருள்கள் எடுப்போம். ஆனால் இந்த மாதத்தில் வந்து பல பொருள்கள் இல்லைங்க, சில பொருள்கள் வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. நம் முன்னோர்கள் வகுத்து வச்ச பாடங்க. அதாவது ஆடி போய் ஆடி போய் ஆவணி வந்தால் என் பையன் டாப்பில் வருவான்னு சொல்லுவாங்க. அந்த ஆடி மாதம் அப்படிங்கும்போது யாருமே எந்த ஒரு புது வேலையும் தொடங்க மாட்டாங்க. அதே மாதிரி புதுசாக நம்ம வந்து எதுவும் எடுக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி தங்கம், அதாவது புதுசாக ஒரு தங்கம், தங்கத்துக்கு தாலி, அதாவது ஆடி மாதம் வந்து தாலி சரடு மாற்றலாம். ஆடி பதினெட்டு ஆடி பெருக்கு தாலி சரடு ஏற்கனவே போட்டுக்கிற சரடு, அதாவது நூல் வந்து பழசாயிடுச்சுன்னா அதை மாற்றலாங்க. ஆனால் புதுசாக தங்கம் வாங்கி கோர்க்கக்கூடாது, தங்க தாலி போடக்கூடாதுங்க. புதுசாக தங்கம் வாங்கக்கூடாது, புதுசாக துணி வாங்கக்கூடாது. அதாவது நல்ல காரியங்களுக்கு உண்டான பட்டு சீலை, இந்த மாதிரி ஒரு கல்யாணம்னு வச்சுங்களேன், ஒரு பட்டு சீலை ஆடி மாதத்தில் வந்து விலை கம்மியாக இருக்கும், நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு எடுக்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி எடுக்கிறது வந்து ரொம்ப நாள் தங்காதுன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது தங்க நகையாக இருந்தாலும் நம்ம வாங்கினாலும் அது வந்து அடிக்கடிக்கு அடமானத்தில் போகிறதோ அல்லது வேறு ஏதாவது சேதாரம் ஆகிறதோ இந்த மாதிரிலாம் ஆகிட்டுருக்குங்க. அதனால தான் வந்து ஆடி மாதம் எந்த ஒரு பொருளையும் வாங்கக்கூடாதுங்க. மின் சாதன பொருள், வண்டி, வாகனம், வீடு, மனை, இது போன்ற பொருட்கள் எதுவுமே நிரந்தரமாக இருக்கிறத நம்ம எதுவுமே வாங்கக்கூடாதுங்க. அப்படி வாங்கினா அது சேதாரத்தில் தான் முடியும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து ஆடி மாதம் எந்த முகூர்த்த நாளும் இருக்காதுங்க. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த நாளாக இருந்தாலும் அது மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா கோயிலுக்கும் திருவிழாவுக்கு உகந்த நாளாக இருந்தாலும் கருப்புசாமி, முனீஸ்வரன் போன்ற காவல் தெய்வங்களுக்கு திருவிழா மாதமாக இருந்தாலும் அந்த மாதத்தில் வந்து ஆக்ரோஷமாக இருக்கிறதுனாலையும் சிவனும் பார்வதியும் பிரிஞ்சு தவம் இருந்ததுனால அந்த மாதம் வந்து எதுக்குமே உதவாத மாதம் அப்படிங்கிறதுனால தான் ஆன்மீக மாதமாக தேர்ந்தெடுத்துருக்குறாங்க. இந்த மாதத்தில் வந்து நம்ம எந்த ஒரு புது பொருளையும் வாங்கி நம்ம சேர்க்கணும்னு நினச்சி சேர்க்கக்கூடாதுங்க. அதுக்காக தான் வந்து கடையில் பல இடத்துல வந்து தள்ளுபடிங்கிற பேரில், ஆடிக்கழிவு அப்படிங்கிற பேரில் பல பொருட்களை தள்ளுபடி கொடுத்து மக்களை வந்து ஈர்ப்பு விசையாக்கி இழுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி இனிமேல் எதுவுமே நீங்கள் வாங்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆடி போய் ஆவணியில் முகூர்த்த நாள் வரும்போது நல்ல காரியத்துக்கு எல்லா பொருளும் வாங்கி சேமித்து வைங்க. வீட்டில் வந்து செல்வம் பெறுங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம. நான் உங்களுக்கு Karuvandu. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்புக்கும் ஒவ்வொரு லைக்குக்கும் எங்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் வீடியோ போடலாம், பரிகாரம் சொல்லலாம் அப்படிங்கிறது எங்களுக்கு என்ன வருங்க. எளிமையான பரிகாரம், செலவில்லாத பரிகாரம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். வாழ்க வளமுடன். சிவாய நம.